வணக்கம், welcome to Tamil பொண்ணுங்க சேனல். இன்றைக்கி வீடியோ வந்து உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ என்னென்னா வரலட்சுமி நோன்புக்கு நம்ம என்னென்ன பொருள் வந்து நான் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறது தான் இந்த வீடியோ. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆறு வருஷமாக தொடர்ந்து வந்து நான் வந்து கலசம் வச்சு ஆறு வருஷம் வந்து வரலட்சுமி நோன்பு வந்து செஞ்சுட்டு வரேன். அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு ஸோ அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் வந்து சும்மா கலசம் வைக்காமல் சுமங்கலிகளுக்கு வந்து தாம்பூலம் மட்டும் கொடுத்துட்ருந்தேன். ஸோ இப்படி தான் வந்து எனது வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இந்த வருஷம் நான் என்னென்ன பொருள் வாங்கியிருக்கேன்னு காட்டுறேன். ஸோ இந்த வருஷம் நான் புதுசாக வாங்கினது இந்த மஞ்சள் முகம் வந்து வாங்கியிருந்தேன், அம்மன் முகம். எனக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து இந்த மஞ்சள் முகம் வாங்கணும்னு ஆசையாக இருந்தது. ஆக்சுவலி நான் வந்து கலசம் வைக்கிறப்பயே வந்து வெள்ளி முகம் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் சரின்ட்டு நான் அந்த அந்த வெள்ளி முகமே வச்சு நான் செஞ்சிட்ருந்தேன். இந்த மஞ்சள் முகம் வந்து பாப்பாங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து இந்த மஞ்சள் முகம் வைக்கணுமா வைக்கணுமான்னு ஒவ்வொரு வருஷம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. சரி, இந்த வருஷம் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த பிரசாத கிண்ணம் வாங்கிட்டு வந்திருக்கேன். குட்டி குட்டி கிண்ணம் நம்ம வந்து அரிசி அப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கிறதுக்கு அது வந்து அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பிரசாத கிண்ணம் வந்து குட்டி குட்டி கிண்ணம் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரீன் வாங்கியிருக்கேன். பேக்ரவுண்டில் போடுறதுக்கு இந்த ஸ்க்ரீன் வந்து வாங்கினேன், மீஷோலேருந்து தான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சாரீ, நம்ம வந்து அம்மனுக்கு வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு ஒரு சாரியும், அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு நம்ம என்ன தாம்பூலம் வைப்போம் இல்லையா, அதில் அதில் வந்து ஒரு சாரீ வச்சு நான் வந்து நான் வந்து அம்மனுக்கு வந்து தாம்பூலம் வந்து படைப்பேன். ஸோ அதுக்காக ஒரு சாரியும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நான் ரெண்டு சாரீ எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ஆடி மாதம்னால சாமிக்கு வந்து சாரீ வச்சு கொடுப்பேன் நான் ஒவ்வொரு வருஷமும் வந்து சூரத்தம்மனுக்கு, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சூரத்தம்மனுக்கு வந்துட்டு நான் வந்து ஆடி மாதம் வந்து சாரீ வந்து வச்சு கொடுப்பேன். ஸோ இதெல்லாம் வந்து அதுக்காகவும் சாரீ எடுத்திருந்தேன். ஸோ அந்த சாரியெல்லாம் தான் அவங்ககிட்ட காட்டிகிட்ருக்கேன். ஸோ இந் இது வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ரெண்டு மாதமாகவே தொடர்ந்து வந்து இந்த வேலைகள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செஞ்சுட்டு வந்திருக்கேன். ஏன்னு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு, நிறைய பொருள் வந்து வாங்க வேண்டியது வரும். அப்படிங்கிறப்ப நம்ம யோசித்து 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 வாங்கணும். டக்குன்னு வந்து ஒரே நாளில் போயிட்டு வாங்க முடியாது. ஸோ அதனால் ஒவ்வொரு பொருளாக வந்து வாங்கி வச்சுருக்கேன். சிம்பிளாகவும் அழகாக நம்ம வந்து செய்யலாம். சும்மா கலசம் வச்சு நம்ம வந்து தாம்பூலம் வச்சும் செய்யலாம். அது எப்படி செய்கிறதுங்கிறத நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு வந்து ஒரு டெமோவாகவே நான் வந்து போடலான்னு இருக்கேன்.
ஸோ இந்த சாரீ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு வந்து இந்த ஜடம் ஜடை மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த வந்து அழகாக வந்து அந்த அது என்ன சொல்லுவாங்க, அந்த ஜடை அலங்காரம்லாம் வச்சு அழகாக வந்து கிடச்சிது. ஸோ இது வந்து நான் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து அம்மனை வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு குட்டி குட்டி வந்து இப்போ ஒரு ஜுவல்லாம் வாங்கியிருக்கேன். ரொம்ப வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஜுவல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா மாட்டல் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பின்னாடி வைக்கிற வங்கி, அதுக்கப்புறம் கிரீடம், சின்ன நெக்லஸ்ஸு, இது பெரிய நெக்லஸ்ஸு, அப்புறம் வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு அந்த ஸ்டோன் பால், அந்த செயின், அது அதெல்லாம் வாங்கியிருக்கேன். ஸோ ஸோ இதெல்லாம் வச்சு தான் வந்து அம்மன் முகத்தை வந்து நான் அலங்காரம் பண்ண போகிறேன். ஸோ இந்த நெக்லஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. இந்த தடவை நான் வாங்கியிருக்கேன். கல்லுலே வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து போட்டோன்னா அம்மா வந்து அழகாக இருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம வாங்கினேன். ஸோ நம்ம வந்து
வரலட்சுமி விரதம் வந்து மகாலட்சுமி தாயாரே நம்மளுக்காக அருளின ஒரு விரதம் தான். அந்த விரதத்தை கடைப்பிடிக்கிறதுனால வந்து சுமங்கலிகளுக்கு வந்து நல்ல மாங்கல்ய பலம் வந்து உண்டாகும். அது மாதிரி வீட்டில் வந்து செல்வ செழிப்போடு இருப்பாங்க. அதாவது மாட மாளிகையெல்லாம் கட்டி ரொம்ப செல்வ செழிப்போடு இருப்பாங்க அப்படிங்கிறதான் ஐதீகம். ஸோ இந்த வரலட்சுமி நோன்பு ஒவ்வொரு வருஷமும் செய்கிறப்போ அவங்களோட நிலைமை வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நிலைமைக்கு வந்து போயிட்டே இருப்பாங்க. எல்லாருமே தெரியும், இப்போ வரலட்சுமி நோன்பு செய்கிறவங்களும் தெரியும், நம்மளுக்கு நம்ம வந்து போன வருஷத்தில் இருந்ததை காட்டிலும் அடுத்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நிலைமை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உயர்ந்திருக்கும். அதெல்லாம் வந்து வரலட்சுமி தாயார் வந்து நம்மளுக்கு கொடுத்த வரங்கள் தான். நம்ம என்ன வேண்டுறோமோ அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமி தாயார் வந்து அது எல்லாமே நம்மளுக்கு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி தாயார் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு வந்து எல்லார் வீட்டுக்கும் வருவாங்க. நம்ம வந்து வரலட்சுமி நோன்பு எடுக்கிறோம், எடுக்கிற எல்லா வீட்டுக்கும் அவங்க வந்து வருவாங்க. வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சுமங்கலிகளை அழைச்சி எப்படி அவங்கள உபசரிக்கிறோம் அப்படிங்கிறத கவனிப்பாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து பூஜையை வந்து எவ்வளோ சிறப்பாக செய்கிறோம் அப்படிங்கிறதும் நம்ம வந்து அவங்க வந்து கவனிப்பாங்களாம்.
நம்ம கொடுத்த செல்வங்களை வந்து அவங்க எப்படி வந்து முறையாக செலவு பண்ணுறாங்க, தானம் செய்கிறாங்க, எல்லாத்துக்கும் உதவுறாங்களா, இதெல்லாம் வந்து அவங்க கவனிப்பாங்க. ஸோ இதெல்லாம் செஞ்சோன்னா அடுத்தது இவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய செல்வங்களை நம்ம கொடுப்பாங்க.
நம்ம அழைக்கிற எல்லா சுமங்கலியும் ஒரே மாதிரி நடத்தி அவங்களுக்கு நல்ல பொருட்கள்லாம் நம்ம வாங்கி கொடுக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்ல பொருட்களை வாங்கி அவங்களுக்கு நம்ம அன்பளிப்பாக கொடுக்கணும். ஸோ இது கொடுக்குறப்ப மகாலட்சுமி தாயாரே மனம் மகிழ்ந்து நம்மளுக்கு வேண்டிய வரங்களை தருவாங்க.